ஏற்கனவே இறந்தவர்களுடைய உடலை புதைக்கப்பட்டிருந்தால் அந்த உடல்கள் வளையாது என்று சொல்லி இருக்கின்றார். சிலருடைய கைகள் கால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என்று சொல்லியும் சட்டத்தரணி சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் அந்த கைகள் கால்கள் எல்லாம் கட்டப்பட்ட நிலையிலையும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய மரணத்திற்கு இது நேரடியாக சாட்சியாக அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த semmani மனித புதைக்குழி விவகாரம் என்பது வெறுமனவே ஒரு தனிப்பட்ட படைவீரனுடைய வன்முறை செயல் அல்ல என்று சொல்லலாம். படுகொலை செய்யப்பட்டு கிருஷாந்தியுடன் அதே இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது சோமரத்ன ராஜபக்ஷவினுடைய கூற்றுக்கு மாறாக இருந்திருக்கிறது. 29 வருடங்களுக்கு பின்னர் அவர் மீண்டும் இந்த விடயத்திற்காக சாட்சியம் அளிப்பதற்கு தயார் என்று அறிவித்திருப்பதானது அவருடைய பாதுகாப்பு தொடர்பான கரிசனையை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாகவே அவர்களுடைய கொள்கைகள் மாறுபாடாக இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு விடயத்துல, அந்த இனப்படுகொலை விடயத்துல ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றார்கள். வணக்கம், மற்றும் ஒரு காணொலியில் இணைந்திருக்கின்றோம். semmani இந்து மயானத்துல அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள மனித புதைக்குழி தொடர்பான விடயம் தொடர்புல தான் இன்றைய தினம் பேச போகின்றோம். குறிப்பாக இந்த ஒரு காணொலி பதிவுல இந்த semmani மனித புதைக்குழி விவகாரம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, இதனுடைய வரலாற்று பின்னணி என, தற்போது வரையில இந்த அகழ்வாராய்ச்சியில எவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது, எவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது, இதனூடாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பிலையும் இந்த காணொலி விரிவாக பேசுகின்றது. எனவே தொடர்ச்சியாக இந்த காணொலியினுடைய முடிவு வரை இணைந்திருங்கள். semmani பகுதியில் தடயவியல் 1 மற்றும் தடயவியல் 2 என்று அகழ்வு தளம் அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்வு பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இரண்டாம் கட்ட அகழ்வு பணியை 6ஆம் திகதி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு எதிர்வரும் 22ஆம் திகதி வரை மீள ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்று சொல்லிச்சுன்னா 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது. இதே நேரத்தில் இந்த சிசு ஒன்றினுடைய எலும்புக்கூடு முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையானது உணர்வுபூர்வமாக இருந்ததோடு எப்படியாக ஒரு கொடூரமான மனமுடையவர்களாக சிசுவை கூட புதைக்கும் அளவிற்கு அவர்களுடைய மனநிலை மாறி இருந்தது என்பது மிகப்பெரிய ஒரு மனிதர்கள் மீதான ஒரு அவலத்தை அல்லது இப்படிப்பட்ட மனிதர்களும் இருந்திருக்கின்றார்கள் என்பதற்கான ஒரு சாட்சியாகத்தான் அவை விளங்குகிறது. அது மட்டுமன்றி புத்தகப்பை அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, சிறுவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொம்மை போன்ற பொருட்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, பால் போத்தல் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிசுவினுடைய எலும்பு கூட்டு தொகுதியும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இது இன்னும் எத்தனை அவலங்களை வெளிக்கொண்டு வரப்போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதே நேரத்துல இந்த அகழ்வு பணியின் போது நீதிமன்றத்தினால இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த மனித புதைக்குழியினுடைய மண் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருந்த நிலையில தான் இந்த வழக்கு இன்றைய தினம் முக்கியத்துவம் பெற்றதாக விளங்கி இருக்கிறது. கடந்த 4ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை தொடர்பான அறிக்கையை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்துல இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவலை சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்றார். ஜெர்மனியில ஊடகத்திற்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் இந்த உயிருடன் புதைக்கப்பட்டதற்கான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது ஏற்கனவே இறந்தவர்களுடைய உடலை புதைக்கப்பட்டிருந்தால் அந்த உடல்கள் வளையாது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். சிலருடைய கைகள் கால்கள் முறுக்கப்பட்டிருந்தன என்று சொல்லியும் சட்டத்தரணி சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் அந்த கைகள் கால்கள் எல்லாம் கட்டப்பட்ட நிலையிலையும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இப்போதைய அரசாங்கத்தை இது தொடர்புல நம்ப முடியாது. எனவே இது அவர்களை எப்படியாக நம்ப முடியாது என்பதற்கு வரலாறுகளே சான்றாக அமைகிறது. எனவே சர்வதேச கண்காணிப்பு தான் அவசியமாக இருக்கிறது. அரசாங்கத்திற்கு இனப்பிரச்சினை தொடர்பான புரிதல் இல்லை, அதில் புரிந்து கொள்ளவும் இல்லை. ஊழலை ஒழித்தால் நாடு சுபீட்சமாக இருக்கும், அமைதியாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் நாடு இப்படி கடனில் சிக்கியதற்கு இனப்பிரச்சினை ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லி இதை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லியும் நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்றார். இந்த semmani மனித புதைக்குழி விடயத்துல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா 1996ஆம் ஆண்டில் கிருஷாந்தி படுகொலை ஆரம்பிக்கப்பட்ட அந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில தான் 1995 1996க்கு இடைப்பட்ட காலப்பகுதியில நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய மரணத்திற்கு இது நேரடியாக சாட்சியாக அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மைய காலத்துல மீட்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளுடைய எண்ணிக்கையும் அதனை உறுதிப்படுத்தி கொண்டுதான் வருகிறது. ஆக இந்த semmani மனித புதைக்குழி விவகாரம் என்பது வெறுமனவே ஒரு தனிப்பட்ட படைவீரனுடைய வன்முறை செயல் அல்ல என்று சொல்லலாம். அது இலங்கை அரசாங்கத்துடன் அந்த அரசாங்கத்தினுடைய படைகள்னால திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு மனித குலத்திற்கு எதிரான ஒரு மிலேச்சத்தனமான விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்துல இந்த புதைக்குழியானது நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஒரு இன அழிப்பிற்கான ஒரு அடையாளமாக, ஒரு சாட்சியாக இன்றைய தினமும் அந்த மண்ணங்களுக்கு எடுத்து கூறுகிறது. யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் பயின்ற 18 வயதான krishanthikumaraswamy தன்னுடைய இறுதி பரீட்சையை எழுதி முடித்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் அந்த இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய இராணுவத்தினரால அவர் தடுத்து நிறுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கிருஷாந்தி வீடு திரும்பவில்லை என்று சொல்லி அவருடைய தாய் வந்து தேடுகின்றார். இதனால அவருடைய தாய் மற்றும் சகோதரர் மற்றும் அயல் வீட்டுக்காரர் அந்த படை முகாமிற்கு செல்கின்றார்கள். ஆனால் அவர்களும் அந்த சோதனை சாவடிக்கு சென்ற பின் வீடு திரும்பவில்லை. பின்னர் அவர்களும் படுகொலை செய்யப்பட்டு கிருஷாந்தியுடன் அதே இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கில் மரண தண்டனையை எதிர்நோக்கியிருந்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ 1998 நீதிமன்றத்திற்கு, கொழும்பு நீதிமன்றத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்தி இருக்கின்றார். அதாவது அவர் தான் அந்த குற்றம் செய்த இடத்தை மட்டுமல்லாமல் 1995 மற்றும் 96க்கு இடைப்பட்ட யாழ்குடா நாட்டில படையினர்களால எப்படியாக அந்த படுகொலைகள் இடம்பெற்றது, அதனூடாக 300 தொடக்கம் 400க்கும் இடைப்பட்ட படுகொலைகள் செய்யப்பட்டு அவர்கள் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதற்கான ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்தி இருந்தார். இவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் 1999 ஜூன் மாதம் அளவில் செம்மணியில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் அவர் கூறியது போன்று அங்கு 300 தொடக்கம் 400 மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்படவில்லை. ஆனால் 15 அடையாளம் காணப்படுகிறது. எனவே இது சோமரத்ன ராஜபக்ஷவினுடைய கூற்றுக்கு மாறாக இருந்திருக்கிறது. அதனால அந்த அகழ்வு பணிக்கு பிறகு 7 இராணுவ வீரர்கள், அதோடு சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள்ல சம்பந்தப்பட்ட 7 இராணுவ வீரர்கள் குற்றம் சுமத்தப்பட்ட போதிலும் அனைவரும் பிணையில் விடுவிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டுள்ள அறிக்கையில சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய வாக்குமூலத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று அச்சுறுத்தப்பட்டு அவருடைய மனைவிக்கு மிரட்டல் கடிதம் எல்லாம் அனுப்பப்பட்டிருப்பதுடன் அவர் அவ்வாறு செய்யாவிட்டால் குடும்பத்தினரை கொள்வார்கள் என்று சொல்லி மிரட்டி இருப்பதாக அந்த ஒரு விடயத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் சிறையில் இருந்த போதும் தன்னுடைய வாக்குமூலத்தை மீளப்பெற மறுத்தால் சிறை காவலர்களால தாக்கப்பட்டதாகவும் குறித்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. சாட்சியத்தின் மீதான இத்தகைய நேரடி தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள் 1999ஆம் ஆண்டு அகழ்வாராய்ச்சியின் போது அதிக உடல்கள் கண்டெடுக்கப்படாததற்கும் விசாரணைகள் திட்டமிட்ட ரீதியில தடுக்கப்படுவதற்கும் ஒரு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமன்றி இந்த படுகொலைகள்ல அரச படைகளுக்கு பிரதான பங்குண்டு என்பதையும் இது வெளிப்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறான நிலையில் பார்க்கிற போது சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய மனைவி ஊடாக ஜனாதிபதி AnuraKumara திசாநாயக்கவிற்கு ஒரு கடிதத்தை அண்மையில் எழுதியிருக்கின்றார். அதாவது சர்வதேச விசாரணை நடைபெற்றால் தான் நிச்சயமாக வாக்குமூலம் அளிப்பதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் சிறையில் இருந்து கொண்டு 29 வருடங்களுக்கு பின்னர் அவர் மீண்டும் இந்த விடயத்திற்காக சாட்சியம் அளிப்பதற்கு தயார் என்று அறிவித்திருப்பதானது அவருடைய பாதுகாப்பு தொடர்பான கரிசனையை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமன்றி அவர் சில புலனாய்வு அதிகாரிகளுடைய பெயரை கோரியிருக்கின்றார். எனவே இதனூடாக அவர் சிறையில் உள்ளேயே அவருக்கு ஏதாவது ஒரு விளைவுகள் ஏற்படக்கூடியதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக சோமரத்ன ராஜபக்ஷ பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி. ஏன்னு சொல்லி சொன்னா அவருடைய வாக்குமூலம் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. எனவே இந்த யாழ்குடா நாட்டில் அரங்கேற்றப்பட்ட மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு அவருடைய வாக்குமூலம் சாட்சியாக இருந்தது. அது மட்டுமன்றி அவருக்கு தான் தெரியும் யார் யார் இதுல குற்றவாளிகளாக அடையாளப்படுத்த முடியும்னு சொல்லி. ஆனா கடந்த காலங்களில் அவருக்கான சாட்சியம் அளிப்பதற்கு அந்த ஒரு தைரியம் அவருக்கு வராமல் இருந்திருக்கிறது. எனவே தற்போது அவர் வெளிப்படையாகவே இதனை சொல்லி இருப்பதானது அவருடைய உயிருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அவர் குற்றவாளியாக இருந்தாலும் அவரும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நபராகத்தான் இருக்கிறார். ஏன்னு சொல்லி சொன்னா நிறைய மக்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். எனவே இந்த குற்றவாளியும் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அவருடைய வாக்குமூலம் தான் பல இதற்கு பின்னால் இருந்த பல விடயங்கள் அல்லது இதற்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களை அம்பலப்படுத்த காரணமாக இருக்கக்கூடும். இப்படி இருக்கின்ற போது 1998ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி அன்று பாராளுமன்ற உறுப்பினர் நீலன் திருச்செல்வம் semmani புதைக்குழிகள் குறித்து பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கின்றார். அந்த உரையில அவர் சொல்கின்ற விடயங்களை பார்க்கிற போது இந்த பல உடல்கள் ஒரு இடத்துல நெருக்கமாக புதைக்கப்படும் போது தனிப்பட்ட உடல்களை தோண்டுவதிலும் காட்டிலும் இந்த தொழில்நுட்ப சிக்கல்கள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தார். இந்த எச்சரிக்கை நியாயமாக இருந்தாலும் மறுபக்கத்துல பார்க்கிற போது மனித புதைகுழியினுடைய அகழ்வு பணிகளை வெகுவாக பாதித்திருந்ததாகவும் செய்தது. அதே நேரத்தில் அவர் ஐநாவினுடைய பரிந்துரையின்படி 3 கட்டங்களாக நிபுணத்துவ விசாரணைகள் நடத்த வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இருந்தார். குறிப்பாக நீலன் திருச்செல்வம் 27 ஆண்டுகளுக்கு முன்னரே சர்வதேச தரத்திலான விசாரணை முறைகளை கோரியிருந்தார் என்பது அவருடைய ஆலோசனையும் அன்றைய காலத்துல புறக்கணிக்கப்பட்டிருந்தது என்பதும் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே நேரத்துல அவர் நெருக்கமாக செயற்பட்ட சந்திரிகா தலைமையிலான அரசு அவரை இந்த ஒரு விடயத்தை புறக்கணிப்பதற்கு காரணமாக இருந்தது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. எனவே இவர் கூறியது போன்று அன்றைய காலத்துல கூறின அந்த ஒரு விடயம் தற்போதும் தொழில்நுட்ப ரீதியிலான வசதி குறைவாக இருக்கிறது. அதே நேரத்துல இதற்கான அனுமதியை கொடுப்பது அல்லது இதனை பெற்றுக் கொடுப்பதில் அரசாங்கமும் பின்னிற்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஒரு மண்ணை முற்றாக அகழ்ந்தெடுப்பதற்கு அந்த ஊடுருவும் ஸ்கேன் என்பது அவசியமாக இருக்கிறது. எனவே அது பாரிய அளவில் இந்த மனித புதைகுழிகளை அகழ்வு செய்வதற்கு போதுமானதாக தற்போது இருக்கவில்லை. இதே நேரத்தில் சர்வதேச நீதிபதிகளுடைய ஆணையகத்தினுடைய அறிக்கையின்படி பார்க்கிற போது இலங்கை உள்நாட்டு போரில் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கையானது 60,000 தொடக்கம் 1,00,000 வரை இருக்கலாம் என்று சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் கடந்த கால நீதி மறுப்பு மற்றும் பொறுப்பு கூறலின்மை குறித்து தீவிர நிலையை மையப்படுத்தி எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கையில தடயவியல் கட்டமைப்புகளான மரபுரிமை பரிசோதனை வசதிகள் சிதைந்து எச்சங்களை பகுப்பாய்வு செய்வதற்கான ஆய்வகங்கள் முறையாக காணப்படாமை இவ்வாறான பல சிக்கல்களும் இந்த அகழ்வு பணியை முன்கொண்டு செல்வதற்கு தடையாக இருக்கிறது. இதனால் சர்வதேச மேற்பார்வையும் ஆய்விற்கான ஒத்துழைப்பும் பங்கெடுப்பும் மிக அவசியமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் செம்மணிக்கு வந்திருந்தார். இவருடைய விஜயமும் செம்மணியில் மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச பார்வை கிடைத்துள்ளது என்பதை எடுத்துக்காட்டுவதாக அமைகின்றது. எனினும் பல தசாப்தங்களாக தொடரும் இந்த மனித அவலம், அதே நேரத்தில் அரசாங்கத்தினுடைய பொறுப்பற்ற தன்மை என்பது கடைசி வரைக்கும் இப்படியாக இருந்துவிட முடியுமா என்ற ஒரு விடயத்தையும் சொல்லி நிற்கின்றது. என்னன்னு சொல்லி சொன்னா, ஆட்சி பீடம் வருபவர்கள் தொடர்ச்சியாகவே அவர்களுடைய கொள்கைகள் மாறுபாடாக இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு விடயத்துல அந்த இனப்படுகொலை விடயத்துல ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றார்கள். எனவே இந்த semmani மனித புதைக்குழி விடயத்துல அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு எப்படியாக இருக்க போகிறது, அவர்களுடைய கடந்த கால வரலாறு எங்களுக்கு தெரியும், அவர்களுடைய கடந்த கால நிலைமை பற்றி எங்களுக்கு நன்கு தெரியும். எனவே இந்த விடயத்துல அவர்கள் எவ்வளவு தூரமாக நீதியான முறையில் செயல்பட இருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே semmani மனித புதைக்குழிகள் பல தசாப்தங்களாக நீதி மறுக்கப்பட்டுள்ளதற்கான ஒரு அடையாளமாக விளங்குவதோடு அண்மை காலத்துல மீட்கப்பட்டுள்ள இந்த சான்று பொருட்களும் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் நீதி மற்றும் பொறுப்பு கூறல ஒரு முக்கியமான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ள முதலில் பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்ட வேண்டும். அதே நேரத்துல அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு சிவில் சமூகம், ஒரு எந்த ஒரு கட்சி பேதமுமின்றி, இல்லாட்டி எந்த ஒரு அழுத்தங்களுமின்றி, எந்த ஒரு சுயநலமுமின்றி ஒரு சிவில் சமூகம் அவர்களை வழி நடத்த வேண்டும். அதே நேரத்துல இங்க காணப்படுகிற கட்சிகளுக்குள்ளே காணப்படுகிற சில சமூக அமைப்புகளுக்குள்ளே காணப்படுகிற முரண்பாடுகள் எல்லாம் விட்டுவிட்டு தமிழ் மக்களுக்காக ஒன்றிணைய வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் போராட்டங்களூடாக பல்வேறு வடிவங்களை முன்னின்று செயல்படுகின்றோம். அதன் அடிப்படையில இந்த ஒரு விவகாரத்திலேயும் கட்சி பேதங்களின்றி ஒற்றுமையாக இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுக்கு தேவையானது சர்வதேச அணுகுமுறைதான். அந்த சர்வதேச அணுகுமுறை நோக்கியதான பயணம் எங்களுடைய அமைய வேண்டும். எனவே இந்த கட்சி பேதமுமின்றி அமைப்புகளிடையேயான பேதமுமின்றி ஒற்றுமையாக இந்த விடயத்துல குரல் கொடுக்க வேண்டும். எனவே semmani மனித புதைக்குழி விவகாரம் என்பது அது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல, அது ஒரு சமூகத்தினுடைய கூட்டு நினைவு களம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டும். அரசு படைகளுக்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அது என்பது அதனை நிரூபிப்பது என்பது சிக்கலான ஒரு விடயமாக இருக்கிறது. என்னன்னு சொல்லிச்சுன்னா சாட்சியங்கள் எல்லாம் அளிக்கப்படும். அப்படியான நிலையில சர்வதேச விசாரணை தான் எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. எனவே இந்த விடயத்துல ஒற்றுமையாக குரல் கொடுக்க வேண்டும். இனி மழைக்காலமாகின்ற போது நிச்சயமாக அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சிரத்தையாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒற்றுமையாக நின்று ஒரு குரலாக நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். பல மக்கள் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதற்கான சாட்சியம் கிடைத்திருக்கிறது. இப்படியாக பார்க்கிற போது எவ்வளவு கொடூரமாக அவர்களுடைய கொலை இடம்பெற்றிருக்கிறது. அது ஒரு இனத்தின் மீதான ஒரு பழிவாங்கலாக மாறி இருக்கிறது. எனவே இந்த விடயத்துல தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒற்றுமையாக குரல் கொடுக்க வேண்டும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.